ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கடன் தீர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு பூஜை வந்து ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் என்னோடய லைஃப்பில் நான் இந்த பூஜையை செஞ்சேன். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. அண்ட் போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு அம்மா வந்து ஆஃபீஸில் கேட்டிருந்தாங்க, என்னோடய சாரியை பற்றி கேட்டாங்க அப்படின்ட்டுன்னு. அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. ஜென்ரலி என்னோடய ஆஃபீஸ்க்கு வர்றவங்க வந்து நான் யார் என்னன்னுலாம் அவங்கள்ட்ட நான் கேட்க மாட்டேன். லைக் அம்மா பொண்ணா யாருன்னு நான் கேட்க மாட்டேன். ஸோ ஒரு தடவை ஒரு அம்மாவும் பொண்ணுமா வந்தாங்க. ஒரு வய வயதில் முதிர்ந்தவர்களும் அவங்க கூட ஒரு லேடியும் வந்திருந்தது. ஸோ அவங்க ஜாதகத்தை காமிச்சாங்க, அவங்களுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. ஸோ நான் வந்து பார்த்துட்டு அந்த பையனோட ஜாதகத்தை பற்றி நான் சொன்னேன், இப்படி இருப்பார் அப்படி இருப்பார், கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா, அவர் சொல்கிற விஷயங்களை சிலது உண்மை பேச மாட்டாருன்னு சொல்லிட்டேன் தெரியாமல். அந்த பொண்ணு வந்து மருமகளாம், எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு வந்து உடனே அவங்க மாமியாரை பிடிச்சி வச்சு, நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்கள் பையன் பொய் பேசுவாருன்னு, மேடம் கரெக்டாக சொல்லிட்டாங்க பாருன்னு. நான் வந்து ஏன்டாப்பா சொன்னோன்னு ஆயிடுச்சு. ஏன்னா மாமியார் மருமகளும் இங்கேயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இன்சிடெண்ட் வந்து எனக்கு என்ன லைஃப்பில் ஒரு லெசன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிளைண்ட் வந்தாங்கன்னா அவங்க ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறத கேட்கணுன்னு, ஜாதகத்தில் இருக்கிற மொத்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ ஜாதகம் கேட்க வர்றவங்க வந்து அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு சொல்லணும், எதை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த இன்சிடெண்ட் வச்சு நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இப்போல்லாம் நான் ஏன் உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ கேமராவுக்கு நான் இந்த பக்கத்துலேருந்து நான் பேசுகிறேன், இது எத்தனையோ ஆயிரம் பேர் இதை வந்து பார்க்குறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு ஜோதிடரினுடைய வாழ்க்கையிலையோ இல்லை ஒரு ஜோதிடம் பார்க்க போகிற இடத்துலையோ என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஜோதிடருக்கு இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, ஒவ்வொரு தடையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணலாம். ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரி, அவங்க பெரிய பதவியில் இருக்கார், போலீஸ் பதவியில். அவங்க ஒய்ஃப் என்னை வந்து பார்க்க வந்தாங்க. என்னுடைய பயங்கரமான ஃபேன் அவங்க, நான் ஆன்மீகம் பரிகாரம் சேனலோட பயங்கரமான ஃபாலோவர் அவங்க. ஸோ அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, இப்படி வச்சுட்டாங்க கையை, மேடம் உங்களுக்கு கூட ப்ராப்ளம்லாம் வருமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏங்க நானும் மனிதன் தானே, எனக்கு வராது அப்படின்னா. நீங்கள் விடுங்க மேடம், நீங்கள் இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு கேட்டால் நாங்கள் எங்கள் லைஃபே பரவாயில்ல போல இருக்கே அப்படின்னாங்க. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, டாக்டர்ஸ்க்கும் வியாதி வரும், ஜோதிடர்களுக்கும் பிரச்சனை வரும், அண்ட் எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் இந்த மார்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக டுவெல் இயர்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் என்னோடய ப்ரொஃபஷ்னல் இதில். ஸோ எல்லாருக்குமே ப்ராப்ளம்ங்கிறது வரத்தான் செய்யும். பட் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அண்ட் என்னோடய லைஃப்பில் நான் கல்யாணம் ஆகி ஆரம்ப காலகட்டத்தில் கடன் அப்படிங்கிறது இல்லை, பட் நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணால் நம்மளுடைய செல்வம் வந்து வளரும் இல்லையா? ஸோ அந்த இதில் நான் வந்து ஸ்ரீரங்கம் போயிருந்தேன். ஸ்ரீரங்கம் போயிருக்கும்போது எங்கள் நாத்தனார் வந்து நிறைய இந்த மாதிரி அவங்க வந்து கோவிலை சார்ந்தவங்க தான். ஸோ நிறைய அவங்களுக்கு கான்டாக்ட்ஸ் உண்டு. அண்ட் நாங்கள் சொல்கிறது ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக். அப்போ பார்த்துக்கோங்க, அப்போல்லாம் வந்து இதை மாதிரி டிவியில் வந்து இது அது அதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறது குடும்பமாக உட்காந்து நாங்கள்லாம் பேசி அவங்களும் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன். ஸோ எங்கள் நாத்தனார் எனக்கு சொல்லி கொடுத்தது தான் அவங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்போது. பட் நான் அந்த பூஜை பண்ணி உண்மையிலேயே நான் சொல்கிறேன், என் ஹஸ்பண்ட்க்கு ப்ரொமோஷன் வந்தது. என்னோடய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், என் ஹஸ்பண்ட்க்கு இருந்த சேலரி, அதாவது இவர் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு தான், பட் கரெக்டாக கவர்மெண்ட்டில் அந்த டைம் பே கமிஷன் மாற்றினாங்க, இவங்களோட பே ஸ்லாப் மாறுச்சு. நான் பண்ண பூஜையினாலையா இல்லை என்னங்கிறது எனக்கு தெரியாது. பட் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சினேன். இது வந்து நரசிம்மருக்கு பண்ணக்கூடிய ஒரு பூஜை. இது செவ்வாய்க்கிழமையில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையில் பண்ணலாம். இந்த டேயை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கன்னா ஏழு வாரம் செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். நீங்கள் தேர்ஸ்டே பண்ணிங்கன்னா ஏழு வாரமும் தேர்ஸ்டே தான் இதை நீங்கள் பண்ணணும். ஸோ இது மார்னிங் டைம் தான் பண்ணணும். ஸோ காலையில் நம்ம சாப்பிடாம செய்யக்கூடியது தான். ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோ வந்து வச்சுக்கணும். இந்த லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோன்னா மடியில் வந்து லக்ஷ்மி இருப்பாள், நரசிம்மருடைய ஃபோட்டோ, சரியா? இதுதான் லக்ஷ்மி நரசிம்மர். இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து தலைவாழை இலை இருக்குது இல்லைங்களா, நுனி இலை, அதை வந்து நம்ம நல்லா போட்டுட்டு அதில் ஃபுல்லாக அரிசியை வந்து போட்டுக்கணும். ஒரு நல்ல தேங்காவை வந்து உடச்சிட்டு நம்ம வந்து துணி இருக்குது பார்த்திங்களா, துணியால் திரி பண்ணணும். இல்லைன்னா பஞ்சு திரி போட்டுக்கலாம். அதில் ஃபுல்லாக நெய் போட்டுட்டு அந்த தேங்காய்க்கு வந்து நாலு பக்கமும் குங்குமம் வச்சிடணும். வச்சுட்டு அந்த நெ அந்த தேங்காயில் வந்து ஃபுல்லாக நெய் போட்டு இந்த அரிசி மேலே வச்சு நம்ம வந்து விளக்கேற்றணும். இந்த விளக்கு அந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு முடியணும். அந்த நெய்யில் வந்து அது ஃபுல்லாக எரியும். கொஞ்சம் டைம் ஆகும் அது எரியறதுக்கு, நமக்கு பொறுமை வேணும். நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, வெறும் நீங்கள் அந்த இலையில வேறு என் எதுவுமே வைக்க வேண்டாம். வெறும் அரிசி, ரெண்டு சைடும் தேங்காய் மூடி, அதில் நெய் அண்டு நெய் போட்டு அந்த விளக்கு ஏற்றிடுறோம். ஏற்றிட்டு நரசிம்மருடைய ஸ்லோகம், இந்த ல இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ நீங்கள் சொல்லுங்கள். ருண விமோச்சன ஸ்லோகம் வந்து சொல்லலாம். அது வந்து கடன் தொல்லை தீர்றதுக்கு. பட் நம்ம வந்து ஒரு செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னது வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் தான் நான் படித்தேன். நான் வந்து தேர்ஸ்டேஸ் வந்து நான் பண்ணேன். நான் ஸோ ஒரு ஏழு தேர்ஸ்டே ரெகுலராக பண்ணேன். இது என்னென்னா, அந்த தேங்காய் எரிஞ்சு முடியறது இல்லைங்களா, அந்த விளக்கு எரிஞ்சு முடியறது இல்லைங்களா, அந்த தேங்காவை வந்து நம்ம யாருக்கு அந்த தேங்காய் முடியை வந்து நம்ம யாருக்காவது கொடுத்துடணும், தானமாக கொடுத்துடணும். அந்த அரிசியும் நம்ம வந்து கொடுத்துடணும். அரிசி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த வாழை இலையோட பசுமாட்டுக்கு வந்து கொடுத்துடணும். அந்த ஃபோட்டோவை நம்ம அப்படியே வச்சுக்கணும். திரும்பி அந்த நெக்ஸ்ட் வீக் வந்து அதே இடத்துல நம்ம ஏற்றலாம். நெய்வேத்தியம் வந்து பானகம். நீங்கள் விளக்கேற்றிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்தரம் படிச்சுட்டு அந்த பானகத்தை நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு ஏழு முறை நமஸ்காரம் பண்ணணும். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கனாலும் ஏழு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை பண்ணாலும் ஏழு வியாழக்கிழமை, ஏழு வாட்டி நீங்கள் நமஸ்காரம் பண்ணணும். இது மாதிரி ஏழு வாரம் வந்து பண்ணணும். ஏழாவது வாரம் நம்ம முடியறச்சே யாருக்காவது வந்து நீங்கள் வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பண்ணலாம். பட் கண்டிப்பாக அந்த அரிசி நம்ம லாஸ்ட் வீக்காக நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த அரிசியை நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் சக்கரை பொங்கல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த ஏழாவது வாரம் நம்ம முடிக்கும் பொழுது வீட்டிலேயே வந்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அண்ட் இந்த அரிசியை மட்டும் நம்ம மாட்டுக்கு கொடுக்காம நம்ம வீட்டுக்கே அதை வந்து சமைச்சிடணும். இப்படி ஏழு வாரம் நம்ம பண்ணணும். இதை வந்து நான் பண்ணேன். இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் நான் வந்து பண்ணேன். உண்மையிலேயே ஒரு மனசில் ஒரு நிறைவு. அண்ட் ஐயோ நமக்கு இதுக்கு காசுக்கு என்ன பண்ணுவோம், அதுக்கு காசுக்கு என்ன பண்ணுவோம், பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம். ஆக்சுவலாக இதெல்லாம் நான் என் குழந்தைங்கள்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி நான் பண்ணேன். அந்த அந்த பயம்லாம் அப்போ இருக்கும். ஏன்னா எல்லோரும் பேசும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு கவர்மெண்ட்லேயே இவ்வளோ தான் நமக்கு சேல்ரி, ஸோ எப்படி ஃபேமிலி ரன் பண்ணுவோம், இதெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து பேசுவோம். இல்லை எங்கள் நாத்தனார் ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பேசும்பொழுது நாங்கள் எல்லோரும் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எங்கள் ஃபேமிலியில் இந்த பூஜை நாங்கள் பண்ணோமோ எல்லாருக்குமே ஃபினான்ஷியலாக ஒரு படி கடவுள் எங்களை மேலே வச்சார். அதனால் இதில் ஒரு வேளை எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு கொண்டு வந்ததா, அல்லது உண்மையிலேயே அந்த பூஜைக்கு ஒரு மந்திரத்துக்கு பலம் இருந்ததா, இல்லை அந்த ஸ்ரத்தையாக நம்ம பண்ணோமே அதுக்கு கொடுத்ததான்னு எனக்கு தெரியாது. பட் இது வந்து எங்களை காப்பாற்றுச்சு. ஏன்னா எங்கள் நாத்தனார் ஃபேமிலியும் ரொம்ப பெருசு. அதில் சில பேருக்கு சில அந்த ஃபேமிலியில் சில பேருக்கு கடனெல்லாம் இருந்தது. அப்போ அவங்க அந்த கடன் அடையிறதுக்கான வழியும் வந்து கிடச்சிது. அதனால் உண்மையிலேயே நரசிம்மர் வந்து ஒரு வரப்பிரசாதி அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அண்ட் இது நான் பயன்பட்ட ஒரு விஷயம். கடனுக்காக எங்கள் சொந்தக்காரங்க அது பண்ணியும் அவங்களுக்கு நல்ல நல்ல ரிலீஃப் இருந்தது. ஒரு வீடை விற்று கடன் அடைச்சாங்க அவங்க. அதனால் அவங்க பசங்களுக்கு அப்புறம் நல்ல வேலை கிடச்சிது. இன்றைக்கி அந்த பசங்கள்லாம் யூஎஸில் இருக்காங்க. ஸோ சுவாமி வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணும்பொழுது அதற்கான அனுகிரகம்ங்கிறதுக்கு நிச்சயமாக நமக்கு வருகிறது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனையோ பேர் இதை பார்க்குறவங்க எத்தனையோ கஷ்டத்தில் இருப்பீங்க. ஸோ நான் செஞ்சு பயனடைந்த ஒரு விஷயத்தை உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு மன நிறைவு எனக்கு உண்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் உங்களை ஒரு அடுத்த பதவியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.